Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நாம my lovely லைரோட பதினாலாவது எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி என்னோட சேனலில் பதிமூணு எபிசோட் போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜோ ஹக்சன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. கிம் ஹியாங் கிட்ட ஜோ எங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு ஹியாங் அவன் ஜெயிலுக்கு போகிறதுக்காக ஹக்சனுக்கு போயிருக்கான்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றது உண்மைன்றதுனால ஒரு டைம் வைப்ரேட் ஆகுது. ஜோ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வந்து யோம்ஜியோட கேஸ் சம்பந்தமா நான் வந்திருக்கேன், நான் தான் அவளை கொலை பண்ணேன்னு சொல்றாங்க. ஹியாங் கிம் கிட்ட என்ன மன்னிச்சிடு, உண்மை என்னன்னா இவ்வளோ நாளா நான் தான் அவனை என் வீட்டுல வச்சிருந்தேன்னு சொல்லுவாங்க. அப்போ கிம் எவ்வளோ நாளா இந்த விஷயம் உனக்கு தெரியும்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் நான் அவனை உள்ள போன்னு சொல்லி கட்டாயப்படுத்தினேன்னு சொல்லுவாங்க. ஹியாங் சொன்னது உண்மைன்றதுனால சோலி ஒரு டைம் மட்டும் பட்டனை பிரஸ் பண்றாங்க. எல்லாரும் உன்னை திரும்பவும் சந்தேகப்படுறத நான் விரும்பல, அதனாலதான் நான் அவனை கட்டாயப்படுத்தினேன்னு சொல்லுவாங்க. உடனே கிம் அப்படின்னா இவ்வளோ நாள் நீ ஏன் இதை பண்ணல, எல்லாரும் எனக்கு கொலகாரம் பட்ட கொடுத்ததை நீ பார்த்துட்டு தானே இருந்த, இப்பதான் நீ அவனை சமாதானப்படுத்திருக்கியான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் ஒரு நாள் ஜோ என்கிட்ட என்ன தெரியுமா கேட்டா, நானும் கிம்மு தண்ணிக்குள்ள மூழ்கி போயிட்டா நீ யாரை ஃபர்ஸ்ட் காப்பாத்துவன்னு என்கிட்ட கேட்டா, அதுக்கு நான் ஆன்சரே பண்ணல, ஆனா நான் உன்னதான் காப்பாத்தி இருப்பேன், உன்னை காப்பாத்த நான் ஒரு நிமிஷம் கூட யோசிச்சிருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அவங்க சொல்றது உண்மைன்றதுனால ஒரு வாட்டி மட்டும் வைப்ரேட் ஆகுது. இதை பத்தி முடிவெடுக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருந்தது. இது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது. அவன் என்னோட தம்பி, எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லாததுக்கு என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. ஹக்சன் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஹையர் ஆபீசர் மீட்டிங் வச்சு என்ன சொல்றாங்கன்னா, ஹக்சன் பீச்ல காணாம போன அந்த பொண்ணோட கேஸை பத்தி நல்லாவே உங்களுக்கு தெரியும். அந்த கேஸ்க்கு சம்பந்தப்பட்ட நபர் அவங்களா வந்து சரணடைஞ்சிருக்காங்க. இந்த கேஸ்ல நிறைய ப்ராப்ளம் இருக்கிறதுனால இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இதை விட முடியாது. அதனால இந்த கேஸை எங்களோட போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு போய் விசாரணை பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கோம், எல்லாரும் ரெடியா இருங்கன்னு சொல்றாங்க. யோம்ஜோட கேஸை லீ இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க. ஜோவை லீ இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வரும்போது ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் நீங்க தான் கொலை பண்ணீங்களா, எதனால பண்ணீங்கன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல லீ ஜோவை கூட்டிட்டு போயிடுறாங்க. நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஹக்சன் பீச்ல காணாம போனாங்க. ரீசெண்டா அவங்களோட எலும்பு கூட ஹக்சன் பீச்சுக்கு பக்கத்துல இருக்கிற மலையில கண்டுபிடிச்சாங்க. அந்த கேஸ்க்கு சம்பந்தப்பட்ட நபர் தானே முன் வந்து நான் தான் அந்த பொண்ணை கொலை பண்ணேன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட ரிங்கை சப்மிட்டும் பண்ணிருக்காங்க. இப்படி நியூஸ்ல வந்ததை பார்த்த சோய் நீதானா அதுன்னு சொல்லிட்டு சிரிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பக்கம் ஜோ என்ன சொன்னாங்கன்னா, என்னோட ரிங்கை போலீஸ் கண்டுபிடிச்ச வாட்டி எனக்கு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு, அதனாலதான் நானே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சரணடைஞ்சேன்னு சொல்றாங்க. ஜோவும் கிம்மும் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஜோவோட அண்ணா ஒரு பிரபல டிவி சேனலோட சிஇஓவா இருக்காங்க. அதே நிறுவனத்துல ஜோ மேனேஜராகவும் இருந்திருக்காங்க. இதை தெரிஞ்ச நிறைய மக்கள் ஷாக்ல இருக்காங்க. ஜோ கொடுத்த எவிடன்ஸை வச்சு போலீஸ் திரும்பவும் விசாரணையை தொடங்க போறாங்க. இந்த கேஸ் அஞ்சு வருஷமா முடிக்காம இருக்கு. இப்போ எல்லாரோட கண்ணும் இந்த கேஸ் பக்கம் தான் திரும்பி இருக்கு. போலீஸ் ஒரு வழியா உண்மையான கல்பிட்டை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நியூஸ்ல சொல்றத சோல்லியும் பாக்குறாங்க. அந்த சமயத்துல சோல்லிக்கு கிம் கிட்ட இருந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமான்னு மெசேஜ் வருது.
அதை பார்த்து சொல்லி பால்கனிக்கு வராங்க. சொல்லிக்கிட்ட கிம் உண்மையான கல்பிரிட்டை கண்டுபிடிச்சிட்டாங்க, இருந்தாலும் எனக்கு ரொம்பவே கவலையா இருக்கு, என் கூட க்ளோஸா இருந்தவங்களே இப்படி பண்ணிருக்காங்க, அவ பரிதாபமா என்னால இறந்து போயிட்டான்னு சொல்றாங்க. அதை கேட்ட சொல்லி குற்றவாளிய கண்டுபிடிச்ச வாட்டியும் நீங்க ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, நீங்க எப்பதான் உங்க லைஃப வாழ ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இன்னைக்கு கவலைப்பட்டு முடிச்சிருங்க, நாளைக்கு நம்ம வெளியே போலான்னு சொல்றாங்க. அடுத்த நாள் சொல்லி டருட் காஃபேவை ஓபன் பண்றாங்க. அவங்க கிட்ட சிஹுன் கங்க்ராச்சுலேஷன், உங்க பாய் ஃப்ரெண்ட் கல்பிரிட் இல்லைன்னு நான் சொன்னதானேன்னு கேக்குறாங்க. அதுக்கு கசந்திரா நீ அப்படி எப்ப சொன்னேன்னு கேட்டுட்டு சொல்லிக்கிட்ட உங்களுக்காக முப்பத்தி அஞ்சு விஐபி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க சீக்கிரமா ரெடி ஆகுங்கன்னு சொல்றாங்க. அப்போ போரோ அங்க வந்து நான் நியூஸை பார்த்தேன், உங்க பாய் ஃப்ரெண்ட் கல்பிரிட் இல்லைன்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்க இன்னைக்கு நைட் ஃப்ரீயா இருந்தா உங்க பாய் ஃப்ரெண்ட்காக நாங்க ஒரு பார்ட்டி வைக்கலான்னு இருக்கோம்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொல்லி ஓகே நாங்க பார்ட்டிக்கு வரோம்னு சொல்றாங்க. கிம்மோட அம்மா ஆபீஸ்ல இருக்கும்போது அவங்க கூட ஒரு மேடம் இருப்பாங்கல்ல, அவங்க கிம்மோட அம்மா கிட்ட உண்மையான கல்பிரிட் வேற ஒருத்தன்னு சொல்லுவாங்க. அப்போ கிம்மோட அம்மா நான் தான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னேன் தானே என் பையன் இன்னசென்ட்னு, ஆனா நான் எதுக்காக தண்டிக்கப்பட்டேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த மேடம் நீ உன் பையனை நம்பல, அதனாலதான் நீ லஞ்சம் கொடுத்திருக்க, உன் பையன் கல்பிரிட் இல்லைனாலும் நீ லஞ்சம் கொடுத்ததுனால உன்னால தப்பிக்க முடியலன்னு சொல்றாங்க. அந்த சமயத்துல கிம் அவங்க அம்மாவை பார்க்க வராங்க. கிம்மோட அம்மா கிம் கிட்ட நீ ஏன் என்ன கன்ஃபியூஸ் பண்ண, நீ குற்றவாளி இல்லைன்னா என்கிட்ட தெளிவா சொல்லிருக்கணும் தானே, உன்னோட ஷர்ட்ல அந்த பொண்ணோட ரத்தக்கரைய போலீஸ் எதனால கண்டுபிடிச்சாங்க, அது மட்டும் இல்லாம அந்த ரிங் குற்றவாளியோடதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கிம் நான் என்னோட ரிங்க கடல்ல தூக்கி போட்டேன்னு உங்கள்கிட்ட சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, நீங்க நான் சொல்றதை கேட்கவும் இல்ல, என்ன நம்பவும் இல்லைன்னு சொல்றாங்க. உடனே கிம்மோட அம்மா அதுக்கு பேரு நம்பாம இருக்கிறது இல்ல, அந்த சூழ்நிலைமையில யாரா இருந்தாலும் சந்தேகப்படுவாங்க, எந்த ஒரு அம்மாவும் தன்னோட பையன் பக்கம் தான் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிம் நீங்க என் பக்கம் இருக்கிறவங்களா இருந்திருந்தா சின்ன வயசுல எனக்கு தேவைப்படும் போது நீங்க என் பக்கம் இருந்திருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிம்மோட அம்மா எதுவுமே பேசாம கிம்மையே பாக்குறாங்க. அடுத்ததா ஹியாங்க காமிக்கிறாங்க. ஹியாங் கிட்ட ஒரு ரிப்போர்ட்டர் யோம்ஜி மர்டர் கேஸ்ல குற்றவாளி நான் தானே உங்க தம்பி ஒத்துக்கிட்டு இருக்காங்க, அது உண்மைதானான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் எதுவுமே சொல்லாம போவாங்க. அப்ப அந்த ரிப்போர்ட்டர் உங்க தம்பியால கிம்தஹா தான் குற்றவாளின்னு சந்தேகப்பட்டிருக்காங்க, அவங்களுக்காக ஒரு சாரி கூட நீங்க சொல்ல மாட்டீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கும் ஹியாங் எந்த ஆன்சரும் பண்ணாம அங்க இருந்து போறாங்க. ஹியாங் கிட்ட ஒரு பொண்ணு மக்களோட சென்டிமெண்ட் இப்போ நமக்கு சாதகமா இல்ல, ஹாய் என்டர்டைன்மெண்ட் அவங்க கொடுத்த ப்ராஜெக்டை நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, நாங்க எல்லாரும் அதுக்கு ஒத்துழைக்கலான்னு இருக்கோம், நாளைக்கு வரக்கூடிய ட்ரைனிஸ்க்கான ஆடிஷனை நிறுத்த போறோம், ரூமர்ஸ் என்னன்னா உங்க தம்பிய கொலை கேஸ்ல இருந்து தப்பிக்க வைக்க நீங்க கிம்ம மாட்டி விட்டதா வதந்தி பரவிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. உடனே ஹியாங் கிம்முக்கும் எனக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சா இப்படி சொல்ல மாட்டாங்க, தப்பு செஞ்சவங்க தண்டனை அனுபவிப்பாங்க, அது என்னோட தம்பியா இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி விஷயத்துல தலையிட பிடிக்காது, மக்கள் என்ன சொன்னாலும் நாம நம்ம வேலையில போக்கஸா இருக்கணும், ரூமர்ஸ் பேசுற மக்கள் சீக்கிரமாவே டயர்ட் ஆயிருவாங்க, ஹாய் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கால் பண்ணி பேசுறேன், அதனால அதை பத்தி கவலைப்படாதீங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த பொண்ணு நீங்க கிம் கூட நல்ல விதமா இருக்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
அதுக்கு ஹியாங் ஓகே சொல்றாங்க. ஹியாங் ஹாய் என்டர்டைன்மெண்ட்டுக்கு கால் பண்ணி, நாங்க உங்க கான்ட்ராக்ட்ல சைன் போட்டிருக்கோம், அது மட்டும் இல்லாம நீங்க போட்ட எல்லா கண்டிஷனுக்கும் ஓகே சொன்ன ஒரே கம்பெனி நாங்க மட்டும்தான், நீங்க இப்படி எங்களுக்கு பண்ணக்கூடாது, எங்களோட ஆர்டிஸ்ட் சியோன் இப்போ உங்க கூட தான் ஒர்க் பண்ண போறாங்க, அவங்க தான் நம்பர் ஒன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல சியோன் அங்க வராங்க. ஹியாங் உங்களோட பிளானை நாங்க எக்ஸிக்யூட் பண்றோம்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிட்டு சியோன் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. சியோன் நான் தான் நம்பர் ஒன் ஆர்டிஸ்டான்னு கேட்பாங்க. அதுக்கு ஹியாங் நீ வந்ததுல ரொம்பவே சந்தோஷம், எப்ப வந்து ஒர்க்ல ஜாயின் பண்ண போறேன்னு கேக்குறாங்க. உடனே சியோன் நீங்க பிசினஸ் மேன் எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா நீங்க இந்த சமயத்துல மணியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, நான் உங்க கூட ஒர்க் பண்ண விரும்பலன்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஹியாங் காசு தான் முக்கியம்னு நான் நினைச்சிருந்தா உன் கூட யாரும் இல்லாதப்போ நான் ஏன் உனக்கு சப்போர்ட் பண்ண போறேன், உன்னோட ஸ்டைல் உன்னோட கொரியோகிராஃப் நல்லா இருக்கிறத நான் கவனிச்சேன், அது மட்டும் இல்லாம என் கூட யாரும் இல்லாதப்போ நீ என்னோட ஏஜென்சில வந்து ஜாயின் பண்ண, அதனாலதான் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணேன். கிம் தஹா அவனோட ஃபேஸை யாருக்குமே காமிக்காம மறைச்சு வச்சிட்டு இருந்தான், அவனை பியோன பக்கம் கொண்டு போனதே நான் தான், உனக்கு எல்லாமே நல்லாவே தெரியும், நீ வேற ஏஜென்சிக்கு போனாலும் நல்லா வரணும், நீ வேற ஏஜென்சிக்கு போனா ஹாப்பியா இருப்பியான்னு கேக்குறாங்க. அப்போ சியோன் நான் கஷ்டப்படுவேன், ஆனா நீங்க ஏஜென்சி பத்தி மட்டும்தான் யோசிக்கிற மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்றாங்க. உடனே ஹியாங் நான் இதை பண்றது எல்லாமே உனக்காகவும் கிம்முக்காகவும் மட்டும்தான், நம்ம மூணு பேரும் சேர்ந்துதான் இந்த கம்பெனியை முன்னேற்றிருக்கோம்னு சொல்றாங்க. அப்ப சியோன் எல்லாம் ஓகே தான், உங்க தம்பி தான் கல்பிரிட்டுன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் எனக்கு லேட்டா தான் தெரியும், இதை பத்தி கிம் கிட்ட சொல்லி நான் சாரியும் கேட்டுட்டேன்னு சொல்றாங்க. அதுக்கு சியோன் நீங்க சாரி கேட்டா மட்டும் போதாது, கிம் தஹா உங்களை மன்னிக்கிற வரைக்கும் நீங்க சாரி கேளுங்க, அவங்க உங்களை மன்னிச்சா நான் திரும்ப வரேன்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஹியாங் சரி நான் அதை பண்றேன்னு சொல்றாங்க. அடுத்ததா பார்ட்டி பண்றத காமிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து கிம்முக்கு கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. அப்போ கிம் இந்த பிளேஸ்க்கு நான் தனியா மாஸ்க் போட்டுட்டு வந்து பியானோ பிளே பண்ணுவேன், ஒரு நாள் சொல்லி நான் பியானோ வாசிக்கிறத பார்த்தாங்க. அப்போ நான் என்ன நினைச்சேன்னா எல்லாரும் நான் தான் பியானோ பிளே பண்றேன்னு பார்க்கணும்னு நினைச்சேன், இப்போ எனக்கு பிடிச்ச எல்லார் கூடயும் நான் இருக்கேன்னு சொல்றாங்க. அடுத்ததா கிம் ஹியாங்க பார்க்க வராங்க. ஹியாங் கிட்ட ஜோதா கல்பிரிட்டுன்னு உங்களுக்கு எப்ப தெரியும்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் யோம்ஜியோட எலும்பு கூடு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும்னு சொல்றாங்க. அதை கேட்ட கிம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஹியாங் நீங்க நான் சொல்றத நம்பலையா, மத்தவங்க என்னை பத்தி பேசுறத நினைச்சு நான் கஷ்டப்படல, ஆனா அவங்கள மாதிரி நீங்க நடந்துக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இவ்வளோ வருஷமா என்ன நீங்க நம்பினது இவ்வளோதானா, இப்போ என் கம்பெனி கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்ல இருக்கு, என்னை சுத்தி இருந்தவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் மட்டும் தனியா இருக்கேன்னு சொல்றாங்க. அப்போ கிம் நானும் தனியா தான் இருந்தேன், என் கூட இருந்தது நீங்க மட்டும்தான், நீங்க மட்டும் எனக்கு கால் பண்ணலைன்னா நான் எதுவுமே உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன், நான் மியூசிக் கத்துக்கிறேன்னு சொன்ன அடுத்த நாளே எனக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஹியாங்க்கு அவங்க ஒய்ஃப் வச்ச லாயர் கால் பண்றாங்க. கிம் ஜோக்கு வச்ச லாயரான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் இல்ல எனக்கு டைவர்ஸ் பண்ற ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. உடனே கிம் என்னால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, நான் கொஞ்சம் பாட்டு எழுதி வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் என் கம்பெனியோட வெள்ளி விழா நடத்த போறோம், அதுல நீ கலந்துக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் நல்லா பேசிட்டு இருக்கோம்னு எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தினா போதும், நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு வரியான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் லீ ஜோ சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை படிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன நடந்ததுன்னு காமிக்கிறாங்க.
லீ ஜோ கிட்ட நீங்க யோம்ஜியை கொலை பண்ணதா வாக்குமூலம் கொடுத்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாம யோம்ஜி போட்டிருந்த ரிங் மாதிரியே நீங்க ரிங் ஆர்டர் பண்ணிருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜோ ஆமா, கிம் அவ லவ் பண்ணதுல இருந்து அந்த மோதிரத்தை அவ கழட்டவே கிடையாது, அந்த மோதிரத்தை நான் அவளை கொன்னதுக்கு அப்புறம் தான் எடுத்தேன். அன்னைக்கு நைட் என் ஃப்ரெண்டு என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, யோம்ஜியும் கிம்மும் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னா. அதனால அன்னைக்கு நைட் பீச்சுக்கு போய் அவள்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணேன். யோம்ஜிக்கும் கிம்முக்கும் சண்டை நடந்ததுனால இதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள எந்த சம்பந்தமும் இருக்காதுன்னு நினைச்சு அவளை நான் வெளியே கூப்பிட்டேன். ஆனா அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா. அதை கேட்ட லீ, நீ லவ் பண்ண பொண்ணையே ஏன் கொன்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜோ, அது ஒரு ஆக்சிடென்ட், நான் அவளை வெளியே கூப்பிட்டு அவ வரமாட்டேன்னு சொன்னா, அதனால அவளை நான் கீழே தள்ளி விட்டேன். அவ திரும்ப எழவே இல்லை, அவ தலையில இருந்து பிளட் வந்தது. நான் பயத்துல அவளை அங்கேயே புதைச்சிட்டு பப்ல வந்து சாக்கர் கேம் பாக்குற மாதிரி நடிச்சேன். யோம்ஜியோட மொபைல்ல இருந்து அவங்க அண்ணாக்கு நான் தற்கொலை பண்ணிக்க போறதா மெசேஜ் சென்ட் பண்ணேன். மொத்தத்துல அவ சூசைட் பண்ண மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணேன். நான் போட்ட பிளான் ஒர்க் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. உடனே லீ யோம்ஜியோட பொருள் அவளோட ட்ரெஸ் எல்லாத்தையும் என்ன பண்ணேன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜோ, அவளோட செருப்பை நான் பீச்லயே விட்டுட்டேன், அப்பதான் எல்லாரும் அவ சூசைட் பண்ணதா நம்புவாங்க, அவ ட்ரெஸ்ஸை நான் கடலை தூக்கி போட்டுட்டேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஜோ சொன்ன வாக்குமூலத்தை ஸ்டேட்மெண்டா ஜோவே எழுதி கொடுத்திருக்கிறத படிச்சுட்டு இருக்கும்போது ஜோ அந்த ட்ரெஸ்ஸை எரிச்சதா ஸ்டேட்மெண்ட்ல எழுதி கொடுத்திருக்காங்க. ஆனா ஜோ லீ கிட்ட சொல்லும் போது அந்த ட்ரெஸ்ஸை நான் கடல்ல தூக்கி போட்டுட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. ஜோ சொன்ன ஆன்சர் முரண்பாடா இருக்கிறதா லீ கவனிக்கிறாங்க. அடுத்ததா கிம்மு சொல்லியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. கிம் நான் ஹியாங்க மீட் பண்ணேன், அவனுக்கு இந்த விஷயம் எப்பல இருந்து தெரியும், ஜோ யோம்ஜியை என்ன பண்ணா, இது எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்க நினைச்சேன்னு சொல்றாங்க. அப்போ சொல்ஹி அவங்க எப்ப கண்டுபிடிச்சாங்கன்னு கேக்குறாங்க. உடனே கிம் யோம்ஜியை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும்னு சொன்னான்னு சொல்றாங்க. அதை கேட்ட சொல்ஹி உங்களுக்கு ஹியாங்க எவ்வளவு நாளா தெரியும்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் நான் மிடில் ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே தெரியும், கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா தெரியும், ஆனா அவனை பத்தி எனக்கு முழுசா தெரியாது. இப்போ எங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவுல டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். கம்பெனியோட வெள்ளி விழா கொண்டாடுறதா என்கிட்ட சொன்னா அதுக்கு என்ன இன்வைட்டும் பண்ணியிருந்தா நான் போலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட சொல்லி எல்லாரும் போய் சொல்றது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. முக்கியமா நான் கிளாஸ் லீடரா இருக்க என் ஃப்ரெண்டே எனக்கு ஓட்டு போடாம ஓட்டு போட்டேன்னு போய் சொன்னா, யூனிஃபார்ம் இல்லைன்னு என்கிட்ட போய் சொன்னா, இது எனக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுத்துச்சு. நான் வளர்ந்த வாட்டி யாரையுமே நம்பல, அதனாலதான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. நீங்க பதினஞ்சு வருஷ ஃப்ரெண்ட்ஷிப்பை உடனே விட்டுட்டு போயிடாதீங்கன்னு சொல்றாங்க. லீ ஜோவை திரும்பவும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோம்ஜோட துணியை என்ன பண்ணன்னு கேக்குறாங்க. அப்போ ஜோ அதை நான் கடல்ல தூக்கி போட்டுட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு லீ உன் கையால எழுதின ஸ்டேட்மெண்ட்ல அதை நீ எரிச்சிட்டேன்னு எழுதிருக்கேன்னு சொல்றாங்க. அப்போ ஜோ தெரியாம மாத்தி எழுதிருப்பேன், அந்த சம்பவம் நடந்து அஞ்சு வருஷம் ஆகுது, உங்களால அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை சொல்ல முடியுமான்னு கேக்குறாங்க. அதுக்கு லீ ஒரு துணியை எரிக்கிறதுக்கும் கடல்ல தூக்கி போறதுக்கும் நிறையவே டிஃபரெண்ட் இருக்கு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை என்னால சொல்ல முடியாது, ஏன்னா அது என்னோட சாதாரண நாட்களா இருந்தது. ஆனா உன்னது அப்படி கிடையாது, நீ கொலை பண்ணிருக்கன்னு சொல்றாங்க. இப்படி லீ சொன்னதை கேட்ட ஜோ இதுக்கப்புறம் என் லாயர் இல்லாம உங்கள்கிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்றாங்க. உடனே லீ திடீர்னு எதனால நீங்க வந்து சரணடைஞ்சீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜோ என்னோட ரிங்கை நீங்க யோம்ஜோட பிளேஸ்ல இருந்து எடுத்திருக்கீங்க, அதனால நான் ரொம்பவே பயந்துட்டேன், எனக்கு கில்ட்டி ஃபீல் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்போ லீ உங்களுக்கு கில்ட்டி ஃபீல் ஆயிருக்கு, ஆனா நீங்க லாயர் இல்லாம பேச மாட்டேன்னு சொல்றீங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஜோ எவிடன்ஸ் இல்லாம நான் விடுவிக்கப்பட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல, அரசாங்கம் தான் காரணம்னு சொல்றாங்க.
உடனே லீ உங்களை விடுவிக்கிறேன்னு யார் சொன்னதுன்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜோ என் லாயர் சொன்னாங்கன்னு சொல்றாங்க. இந்த பக்கம் ஹியாங் அவங்க லாயருக்கு கால் பண்ணி சொத்தை பிரிக்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸை நான் வாங்கியிருக்கேன், காரை விற்க போற, வீட்டையும் விற்க போறேன், என் மனைவி என்கிட்ட கேட்ட எல்லா டிமாண்ட்ஸையும் நான் செய்ய போறேன்னு சொல்றாங்க. சோலிக்கு லீ நம்ம மீட் பண்ணலாமான்னு மெசேஜ் பண்றாங்க. இப்போ டருட் கஃபேல சோலியும் லீயும் பேச ஆரம்பிக்கிறாங்க. லீ சோலி கிட்ட ஜோவோட கேஸை எங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தான் ஹேண்டில் பண்றாங்க, ஜோ ஆனஸ்டா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சரணடைய கிடையாது, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ பிளான் இருக்கு, கிம் தோஹா மாதிரி ஜோ தான் ஆக்ட் பண்ணிருக்காங்க, அவங்க கொலகாரனா இருந்தா எதனால ஆக்ட் பண்ணணும், இது வித்தியாசமா இல்லையான்னு கேக்குறாங்க. அதுக்கு சோலி ஹியாங் கிம் தோஹாவை ரொம்பவே கேரா பாத்துக்கிறாங்க, அவங்க ஜோ கிட்ட சொன்னதுனால மட்டும்தான் ஜோ உள்ள போகவே ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்படி சொல்லி சொன்னதை கேட்ட லீ ஜோ ஹியாங்கோட சொந்த தம்பி இருந்தாலும் ஹியாங் கிம்முக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க, இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியான்னு கேக்குறாங்க. சோலி கிம்மோட ரூம் காலிங் பெல்ல பிரஸ் பண்றாங்க. கிம் ஹியாங் கிட்ட சரி நாளைக்கு நான் வந்துறேன்னு சொல்லிட்டு காலை கட் பண்றாங்க. சோலி ஹியாங் கிட்ட பேசுறீங்களான்னு கேக்குறாங்க. அதுக்கு கிம் ஆமா நாளைக்கு நடத்துற ஃபங்க்ஷன்ல நான் கலந்துக்கலான்னு இருக்கேன்னு சொல்றாங்க. அதுக்கு சொல்லி சரி உங்க டைமை நீங்க நல்லா என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு வந்து நடந்ததை யோசிக்கிறாங்க. லீ சொல்லி கிட்ட எனக்கு நிறைய சந்தேகம் இருக்கு, ஆனா சாலிடான எவிடன்ஸ் என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொல்லி சரி நாளைக்கு நான் ஜோ கிட்ட பேசுறேன்னு சொல்லிருப்பாங்க. அடுத்த நாள் ஃபங்க்ஷனுக்கு கிம் வந்திருக்காங்க. ஹியாங் கிட்ட இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நான் அட்டன் பண்ணதே இல்ல, எனக்கு நர்வஸா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு ஹியாங் நீ ரெண்டு வார்த்தை பேசினா போதும், ஃபர்ஸ்ட் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிற, அபிஷியலா நீ யாரையும் இது வரைக்கும் மீட் பண்ணதே கிடையாதுன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அங்க இருக்கிற ஒரு பொண்ணு கிட்ட கிம் பேசுறாங்க. அவங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத பார்க்க ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு பேசிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல சியோன் அங்க வந்து கிம்ம ஹக் பண்ணிட்டு கிம் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் சொல்லி ஜோவை பார்க்க லீயோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. லீ சொல்லி கிட்ட உனக்கு ஆஃப் அன் ஹவர் தான் டைம் இருக்கு, அதுக்குள்ள அவங்க கிட்ட நீ பேசணும், ஹியாங் தான் குற்றவாளின்னு நமக்கு தெரிஞ்சாலும் சாலிடான எவிடன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு சோலிய உள்ள கூட்டிட்டு போறாங்க. சோலி ஜோ கிட்ட எனக்கும் ஹியாங்க்கும் தொடர்பு இருக்கு, ஹியாங் சொல்லி தான் நானே இங்க வந்த பிளான் சொதப்பிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஜோ அவன் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான், இந்நேரம் அவன் எனக்காக பேசியிருக்கணுமேனு கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி நீ கம்பெனியோட பேரை டேமேஜ் பண்ணதை சரி செய்யறதுக்காக வெள்ளி விழா கொண்டாடிட்டு இருக்காங்க, ஹியாங் கெஞ்சி கேட்டதுனால கிம் தோஹா தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு ஹெட்டா இருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்போ ஜோ இந்த நேரத்துல ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்களா, அவங்க ரெண்டு பேரும் இன்னும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்காங்களான்னு ஷாக்கா கேக்குறாங்க. அதுக்கு சொல்லி ஆமா அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிருவாங்கன்னு நீ நினைச்சியான்னு கேக்குறாங்க. உடனே ஜோ ஆமா கிம்மோட ஃப்ரெண்டோட தம்பி அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை கொன்னவங்க தானேன்னு சொல்லுவாங்க. அப்போ சோலியோட காதுல சத்தம் கேக்குது. இதுல இருந்து ஜோ யோம்ஜோ கொலை பண்ணேன்னு சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரியுது. சோலி ஜோ கிட்ட நீ யோம்ஜோட ரிங்க வச்சிட்டு இருந்ததுக்கு என்ன காரணம்னு கேக்குறாங்க. அதை கேட்ட ஜோ நான் அவளை காயப்படுத்தின வாட்டி கில்ட்டியா ஃபீல் பண்ணேன், அந்த ரிங்கை வச்சிட்டு இருக்கும் போது நான் மான்ஸ்டரா மாறாம இருப்பேன், அதுக்கு தான் அதை வச்சிருந்தேன்னு சொல்றாங்க. அப்பவும் சோலியோட காதுல சத்தம் கேக்குது. அடுத்து சொல்லி அந்த ரிங்கை உன் பிரதர் உன்ட்ட கொடுத்தாங்களான்னு கேக்குறாங்க.
உடனே ஜோ இல்லைன்னு சொல்லுவாங்க. சொன்னது பொய்ன்றதுனால சோலியோட காதுல சத்தம் கேக்குது. சோலி திரும்பவும் ஹியாங் சொல்லிதான் நான் இங்க வந்தேன், என்கிட்ட பொய் சொல்லாதன்னு சொல்றாங்க. அப்போ ஜோ வெயிட் பண்ணு, நீ பிளான் சொதப்பிடுச்சுன்னு சொன்னதான ரெண்டு பிளான்ல எந்த பிளான் சொதப்பிடுச்சுன்னு கேக்குறாங்க. அந்த கொஸ்டினுக்கு சொல்லி ஆன்சர் பண்ணாம சைலண்டா இருக்கிறத பார்த்த ஜோ, நீ என்கிட்ட விளையாடுறியா, நான் உண்மையாவே உன்னை நம்பிட்டேன், ஒழுங்கா இங்க இருந்து போயிடுன்னு சொல்றாங்க. உடனே சொல்லி நானும் கிம்மு தண்ணியில மூழ்கி போயிட்டா நீ யாரை காப்பாத்துவன்னு ஜோ கேட்ட அதே கொஸ்டினை கேக்குறாங்க. ஜோ அவங்க சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. சொல்லி ஜோ கிட்ட நீ சொன்னது கரெக்ட் தான், ஹியாங் கிம்ம தான் காப்பாத்திருப்பாங்க, நீ இப்போ லாக்கர்ல இருக்க, நீ குற்றவாளின்னு நிரூபிக்க இன்னொரு எவிடன்ஸும் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஜோ என்ன எவிடன்ஸ் கிடைச்சிருக்குன்னு கேட்பாங்க. அதுக்கு சொல்லி அதை உன்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போவாங்க. அப்போ ஜோ அது நான் கிடையாது, நான் தப்பே செய்யாதப்போ எவிடன்ஸ் எப்படி கிடைக்கும்னு கேக்குறாங்க. உண்மை என்னன்னா அந்த ரிங் என் அண்ணனோடதுன்னு சொல்லுவாங்க. ஜோ சொல்றது உண்மைன்றதுனால சொல்லியோட காதுல சத்தம் கேட்காது. இந்த பக்கம் ஹியாங் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜோ கிட்ட பேசிட்டு வெளியே வந்த சொல்லி கிம்முக்கு கால் பண்றாங்க. கிம் எடுக்காததுனால காரை எடுத்துட்டு ஃபாஸ்டா போறாங்க. சொல்லி போறத லீ கவனிக்கிறாங்க. சொல்லி வண்டி ஓட்டிட்டு போகும்போது என்ன நடந்ததுன்னு காமிக்கிறாங்க. சொல்லி ஜோ கிட்ட உன் பிரதரை நீ எதனால நம்பினன்னு கேட்பாங்க. ஜோ நடந்ததை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஜோ கிட்ட ஹியாங் யோம்ஜியோட ரிங்க கொடுத்து யோம்ஜியை கொன்னது நான் தான், நான் ஜெயிலுக்கு போனா நம்ம ரெண்டு பேரோட லைஃபும் ஸ்பாயில் ஆயிடும், அதனால நீ எனக்கு பதிலா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு சரண்டர் ஆயிடு, உனக்கு தேவையானது எல்லாத்தையுமே நான் கொடுக்கறேன்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஜோ எப்படி தருவ, நான் அப்ப ஜெயில தானே இருப்பேன்னு கேட்பாங்க. அதுக்கு ஹியாங் நீ தண்டனை அனுபவிக்க மாட்ட, நீ தப்பே செய்ய கிடையாது, அதனால எந்த எவிடன்ஸும் கிடைக்காது, என்கிட்ட இதுக்கான இன்னொரு எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதை கேட்ட சொல்லி அது என்ன எவிடன்ஸ், அது எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. ஜோ அழுந்துகிட்டே ஹியாங்கோட கம்பெனில இருக்குன்னு சொல்றாங்க. அதனால சொல்லி ஃபாஸ்டா ஹியாங்கோட கம்பெனிக்கு போறாங்க. இங்க ஹியாங் உங்க எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றி, இந்த கம்பெனி வளர நீங்க தான் ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, இந்த கம்பெனியோட சிஇஓ பதவியிலிருந்து நான் விலகலான்னு இருக்கேன், ஜே என்டர்டைன்மெண்டோட அடுத்த சிஇஓ கிம் ஹான்னு சொல்லி ஸ்பீச் கொடுக்க கிம்ம ஸ்டேஜுக்கு கூப்பிடுறாங்க. சொல்லி ஹியாங்கோட ஆபீஸ் ரூம்க்கு வந்து எவிடன்ஸை தேட ஆரம்பிக்கிறாங்க. லீக்கு கால் பண்ணி இன்ஃபார்மும் பண்றாங்க. கிம் ஸ்டேஜில் என்னோட மோசமான நிலைமையப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணது நீ தான், அதனால நீயே சிஇஓவா இருன்னு சொல்லிட்டு ஸ்பீச்சை ஃபினிஷ் பண்றாங்க. ஸ்பீச்லாம் முடிஞ்ச வாட்டி கிம் ஹியாங் கிட்ட இதுக்காக தான் நீ என்ன வர சொன்னியான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஹியாங் நான் உன்கிட்ட கேக்குற லாஸ்ட் ரெக்வஸ்ட் இதுதான், அதனால நீயே சிஇஓவா இருன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர்ட்ட பேச போறாங்க. அந்த சமயத்துல சொல்லி அங்க இருக்கிற லாக்கரை கண்டுபிடிச்சு பாஸ்வேர்ட் போடுறாங்க. பாஸ்வேர்ட் தெரியாததுனால கிம்முக்கு கால் பண்ணி ஹியாங்கோட ஆபீஸ் ரூம்ல இருக்கிற லாக்கரோட பாஸ்வேர்ட் உனக்கு தெரியுமா, நான் இப்போ ஹியாங்கோட ஆபீஸ்ல தான் இருக்கேன், யோம்ஜி கேஸ்ல உண்மையான கல்பிரிட் ஜோ கிடையாது, அது ஹியாங் தான் சொல்றாங்க. அதை கேட்ட கிம் ஷாக்ல ஹியாங்கே பாக்குறாங்க. சொல்லி பாஸ்வேர்டை தேடுறாங்க. அப்போ கிம்மும் ஹியாங்கும் சேர்ந்து பிடிச்ச போட்டோல கிம்மோட பர்த்டே டேட் எழுதியிருக்கிறத பாக்குறாங்க. அந்த சமயத்துல சொல்லி கிட்ட லீ கிம்முக்கு க்ளோஸா இருக்கிற ஒருத்தர் தான் ரிங்க ஆர்டர் பண்ணிருக்காங்க. யோம்ஜியோட லவ் கிடைக்காத பர்சனா அவங்க இருக்கணும்னு சொன்னது ஞாபகத்துக்கு வந்து அது யோம்ஜி இல்லைன்னு சொல்லிட்டு ஷாக்ல அந்த போட்டோவையே பாக்குறாங்க. ஹியாங் அவங்க ஆபீஸ் ரூம்க்கு வந்து லாக்கரை ஓபன் பண்ணி பாக்குறாங்க.
லாக்கர் காலியா இருக்கு. அப்போ சொல்லி இதை தான் தேடுறியான்னு கேட்டுட்டு அங்கிருந்து வெளியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ யங் ஃபாஸ்டா ஓடி வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. உடனே சொல்லி இதையெல்லாம் நீ கிம் தஹாக்காக தான் பண்ணீங்களான்னு கேக்குறாங்க. அதை கேட்ட ஹியாங், ஆமா கிம் தஹாவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், தயவு செஞ்சு இந்த விஷயத்த கிம் கிட்ட சொல்லிடாதன்னு சொல்லுவாங்க. ஆனா கிம் ஹியாங் சொன்ன எல்லாத்தையுமே கேட்டுட்டு இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம், எதுக்காக யோம்ஜிய கொலை பண்ணன்னு கேக்குறாங்க. கிம் கேட்ட கொஸ்டினுக்கு ஹியாங் எந்த ஆன்சருமே பண்ணாம அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. வெளியே லீ ஹியாங் கிட்ட நீங்க உங்க பிரதரை ஃபோர்ஸ் பண்ணதுனால உங்களை விசாரிக்கணும்னு சொல்லுவாங்க. சொல்லி கையில ஒரு பாக்ஸ் இருக்கிறத பார்த்த லீ சொல்லி கிட்ட போவாங்க. அப்போ லீ கூட இருக்கிற போலீஸை கீழே தள்ளி விட்டுட்டு ஹியாங் கார் எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து வேற ஒரு கார்ல ஹியாங்க ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. ஹியாங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்க பிளேஸ்ல வேணும்னே கொண்டு போய் காரை விடுறாங்க. ஹியாங் இப்படி பண்ணதுனால ஹியாங்க்கு அடிபடுது. லீ ஹியாங்க கார்ல இருந்து வெளியே எடுத்து அவங்களோட ஹார்ட் பீட்டை ஒர்க் பண்ண வைக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல ஹியாங் ஓட்டிட்டு வந்த கார் பிளாஸ்ட் ஆக ஆரம்பிக்குது. அங்கதான் சோல்யூ இருப்பாங்க. பிளாஸ்ட் ஆகி முடிச்ச வாட்டியும் சோல்யோட காதுல இருந்து சத்தம் வந்துட்டே இருக்கு. இதோட இந்த எபிசோட முடிக்கிறாங்க. ஹியாங் உயிரோட இருப்பாங்களா மாட்டாங்களா, சோல்யோட காதுக்கு என்னதான் ஆச்சு, இது எல்லாத்தையுமே அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நான் போற இந்த கே டிராமா கே டிராமா பிடிச்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போற அடுத்த வீடியோ உங்களால பார்க்க முடியும். அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you.